ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். லக்னத்தில் சூரியன் என்ற தலைப்பிலே பேசி இந்த காணொளியை வெளியிடுகின்றேன். சூரியன் இயல்பாகவே ஒளியையும் உஷ்ணத்தையும் வெளியிடுகின்ற ஒரு நட்சத்திரம். பூமிக்கு மிக அருகாமையில் இருப்பதாலும் அளவிலே பெரியதாக இருப்பதாலும் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் என்ற நட்சத்திரங்களுக்கு அதிபதியாக சூரியன் இருப்பதாலும் சூரியனை கோளாக ஜோதிட சாஸ்திரம் பாவிக்கிறது என்று ஜோதிட நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. சுட்டெரிப்பவன் சூரியன். அவனுடைய உஷ்ணத்தை யாராலும் தாங்க முடியாது. புராண கதைகளிலே சூரியனுடைய மனைவி சந்தியாதேவி ஒரு கட்டத்தில் சூரியனுடைய உஷ்ணத்தை தாங்க முடியாமல் தவம் மேற்கொள்ள செல்கின்றார். எதற்கு இந்த தவம்? சூரியனுடைய உஷ்ணத்தை தாங்கிக் கொள்ளும் அளவிற்கு தனக்கு வலிமை வேண்டும் என்பதற்காக தவம் இருக்க செல்கின்றார். தான் இல்லாத குறை சூரியனுக்கு வந்துவிடக்கூடாது என்று தன்னுடைய நிழலுக்கு உயிர் கொடுத்து தன்னுடைய இடத்திலிருந்து சூரியனை கவனித்து வருமாறு தன்னுடைய நிழலுக்கு, அதாவது சாயாதேவி, சந்தியாதேவியின் நிழல் சாயாதேவி, இவர்களை சூரியனுக்கு மனைவியாக்கி தவம் மேற்கொள்ள செல்கின்றார் சந்தியாதேவி. சூரியனுக்கு சந்தியாதேவியின் நிழல் சாயாதேவியோடு நாம் வாழ்கிறோம் என்று தெரியவில்லை. அவர் நாம் சந்தியாதேவியோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற எண்ணத்தில் தான் அவர் இருக்கின்றார். சந்தியாதேவியின் தவம் பூர்த்தி அடைந்து சூரியனுடைய வலிமையை தாங்கிக் கொள்ளும் அளவிற்கு சக்தி வந்தவுடன் திரும்ப வருகின்றார் சந்தியாதேவி. வந்து பார்க்கும்பொழுது சூரியனுக்கும் சாயாதேவிக்கும் சனீஸ்வரர் பிறந்திருக்கின்றார். ஆக நிழலுக்கு பிறந்ததால் தான் சனீஸ்வரருக்கு இவ்வளவு கெடுதலை ஏற்படுத்தக்கூடிய சக்தி இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இவ்வாறு சூரியனுடைய உஷ்ணத்தை அவருடைய மனைவியான சந்தியாதேவியாலேயே தாங்கிக் கொள்ள முடியவில்லை.
இப்படிப்பட்ட இந்த சுட்டெரிக்கும் சூரியன் லக்னத்தில் இருந்தால் லக்னத்தை எரிப்பான், லக்னம் கருகி போகும். சூரியன் லக்னத்தில் தனித்து இருந்தால், அப்படி தனித்து இருக்கக்கூடிய சூரியனை எந்த கிரகமும் பார்க்கவில்லை என்றால் அந்த ஜாதகனுக்கு அற்ப ஆயுள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது ஜோதிட நூலிலே. சித்தருடைய பாடலே இருக்கின்றது. ரவி ஒன்றில் ஒருமையுடன் ஒன்பதில் இருந்து ஒருவர் இவரை பாராரேல் அருமையுடன் உதித்திட்ட செய்க்கு அரிட்டம் என்று அறிவாயே என்ற ஜோதிட பாடல் மூல நூல்களிலே இருக்கிறது. ரவி என்று சொல்லப்படுகின்ற சூரியனாகப்பட்டவர் ஒன்றில், அதாவது லக்னத்தில் ஒன்பதில் தனித்திருந்து யாராலும் எந்த கிரகத்தாலும் பார்க்கப்படாமல் இருப்பாரேயானால் அருமையுடன் உதித்திட்ட செய்க்கு அரிட்டம் என்று அறிவாயே. அப்படி பிறந்திட்ட அந்த குழந்தைக்கு அரிட்டம் என்றால் அற்பாயுள். குழந்தை பிறந்து சில காலத்திலேயோ சில காலத்திலேயே அல்லது ஒரு பாலிய பருவத்திலே இறந்து போகும். பாலரிஷ்டம் என்று சொல்வார்கள். இந்த பாலரிஷ்டம் ஏற்படும், இந்த தோஷம் அந்த குழந்தைக்கு ஏற்படும். சூரியன் ஒன்றில் ஒன்பதில் தனித்திருந்து யாராலும் பார்க்கப்படாமல் இருந்தால் அற்பாயுள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக லக்னத்தில் இருக்கக்கூடிய சூரியன் லக்னத்தை சுட்டெரிப்பான், லக்னத்தை எரித்து விடுவான். ஆகவே அந்த ஜாதகர்க்கு அற்பாயுள். அதே போல ஒன்பதாம் வீட்டிற்கும் இந்த அமைப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. சூரியன் ஒன்பதில் தனித்திருந்து யாராலும் பார்க்கப்படாமல் இருந்தால் அந்த ஜாதகனுக்கும் அற்பாயுள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக சூரியன் லக்னத்திலிருந்து ஏதேனும் ஒரு கோள் பார்க்க வேண்டும். அது சனியாக இருக்கலாம், செவ்வாயாக இருக்கலாம். சனிக்கு மூன்று ஏழு பத்து பார்வை உண்டு. செவ்வாய்க்கு நான்கு ஏழு எட்டு பார்வை உண்டு. குருவுக்கு ஐந்து ஏழு ஒன்பது பார்வைகள் உண்டு. மற்ற கோள்கள் ஏழாம் வீட்டை தான் இருக்கும் இடத்திலிருந்து ஏழாம் வீட்டை பார்க்கும். இவ்வாறு சூரியனுக்கு மற்ற கிரகத்தினுடைய பார்வை இருப்பது சிறந்தது லக்னத்தில் அமைய பெற்ற அந்த சூரியனுக்கு.
சூரியன் ஏழாம் வீட்டிலிருந்து லக்னத்தை பார்த்தால் அப்படிப்பட்ட அமைப்பை உடைய ஜாதகர்களுக்கு மத்தியமமான ஆயுள்தான் இருக்கிறது. பெரும்பாலும் நான் பார்த்த, என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்த ஜாதகங்களிலே ஏழாம் வீட்டில் சூரியன் இருந்து லக்னத்தை பார்க்கும் பட்சத்திலே ஐம்பது வயது, ஐம்பதிலிருந்து அறுபது வயதுக்குள்ளாக அவர்கள் மரணித்து விடுகிறார்கள். இதயம் சம்பந்தமான, முதுகுத்தண்டு சம்பந்தமான, தலை சம்பந்தமான பிரச்சனைகள் அவர்களுக்கு ஏற்படுகிறது. நம்முடைய ஜோதிட நூல்களிலே சூரியன் சிரசுக்கு அதிபதி, அதாவது தலைக்கு காரகத்துவம் பெற்றவன், வலது நேத்திரம் அதாவது வலது கண்ணிற்கு காரகத்துவம் பெற்றவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மேற்கத்திய நாடுகளிலே சூரியன் இதயத்துக்கு அதிபதி. சூரியன் தான் இருக்கும் இடத்திலிருந்து தன்னுடைய கிரணங்களை அனைத்து திசைகளிலும் செலுத்தி கிரகங்களுக்கு ஒளி வீசுகின்றான், உஷ்ணத்தை வழங்குகின்றான். ஆகவே அந்த கோள்கள் இயக்கம் பெறுகின்றது, சூரியனை சுற்றி வருகின்றது. இந்த சூரியன் இதயத்துக்கு சம்பந்தப்பட்டவர் என்கிறது மேற்கத்திய ஜோதிட முறை. இதயம் எங்கிருக்கிறதோ அங்கிருந்து தன்னுடைய துடிப்பின் மூலம் சக்தியை, இரத்தத்தை உடலின் அனைத்து பாகங்களுக்கும் செலுத்தி அனைத்து பாகங்களையும் உயிர்ப்போடு வைத்திருக்கிறது இந்த சூரியன். அன்பர்களே, இந்த பதிவிலே லக்னத்தில் சூரியன் என்ற தலைப்பிலே உரையாற்றினேன். இது லக்னத்தில் சூரியன் தனித்திருக்கக்கூடிய பலன்தான். இதுபோல் மேலும் ஒரு பதிவிலே உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். அன்பர்கள், நீங்கள் கொடுக்கக்கூடிய ஊக்கமானது என்னை அடுத்தடுத்து காணொ காணொளி வெளியிடுவதற்கு ஊன்றுகோலாக இருக்கும் என்று சொல்லி என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு வலிமை சேர்க்கும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.